அருட்பெரும் ஜோதி. ஆடி செவ்வாய் தேடி குளி என்று நமது முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வளர்பிறை செவ்வாய் என்று யார் ஒருவர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் தேய்த்து, பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளித்துவிட்டு கை நிறைய கண்ணாடி வளையல்கள் போட்டு தன்னோட குலதெய்வத்தை வீட்டில் வணங்கி மகாலட்சுமி பூஜையை செய்து நமஸ்தேசு மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர ரதகஸ்தே மகாலட்சுமி நமஸ்துதி என்கின்ற மகாலட்சுமி அஷ்டகத்தை ஐந்து முறை சர்க்கரை பொங்கலை குலதெய்வத்திற்கு படைத்து இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த குடும்பத்தில் அற்புதமான தெய்வீகமான செல்வ சூட்சம ஆகர்ஷணங்கள் இயல்பாகவே ஏற்படும். செவ்வாய்க்கிழமை செல்வத்திற்கான நாள். அதுவும் ஆடி மாதம் செவ்வாயும் வெள்ளியும் மிக சூட்சமம். இந்த ஆண்டின் கடைசி ஆடி செவ்வாய் வரும் செவ்வாய்க்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் நான் சொன்ன இந்த எளிய பரிகார வழிபாட்டை உங்கள் வீட்டில் செய்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒன்றாக இணைந்து உங்கள் குடும்பத்துக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கடவுள் முன்னாடி இருந்து மனமாற கேட்டுட்டு அந்த சக்கரை பொங்கல் அனைவருக்குமே கொடுத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வாய் நிறைய வெத்தலை போட்டு அந்த வெத்தலை இருக்கக்கூடிய நாக்கு செவந்து உதடு செவந்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பத்துக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ஒரு வேத வாக்காக ஒரு ஆசியாக சொல்கிறார்களோ அவர்களுக்கு சொல்வது சொல்லபடியே நடக்குமாமா. வரும் செவ்வாய்க்கிழமை நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த சக்திமிக்க சூட்சம எளிய பரிகார கிராமத்து பூஜையை உங்கள் இல்லத்தில் செய்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அபரீதமாக பெறுங்கள். ஒவ்வொருவரின் வாழ்விலும் அற்புதங்கள் ஏற்பட வேண்டும் என்பதற்காக பல ஆன்மீக பதிவுகளை பதிவு செய்கிறோம். இதுபோல இருக்கக்கூடிய எளிய சூட்சம பரிகாரங்கள் தான் உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும், வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. வரும் சனி ஞாயிறு நான் சென்னையில் இருக்கிறேன். சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஏப்ரல் மன்னிக்கணும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதியும் பதினெட்டாம் தேதியும் மலேசியாவில் நம்மளோட தன்னை உணரும் Panavalakalai பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. பயிற்சியில் கலந்து கொள்ள உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு நூறு சதவீதம் தீர்வுகளுக்கான தொடர்பு கொள்ளுங்கள், சந்தியுங்கள், நல்லது நடக்கும். வாழ்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மகா சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு கணபதியின் ஜாதகத்தை வைத்து சூட்சமமான முறையில் கணபதிக்கு ஐம்பதாவது மாத சங்கடகர சதுர்த்தி பூஜையை செய்ய இருக்கின்றோம். பூஜையில் வைத்த கணபதியின் ஜாதகத்தை உங்கள் வீட்டுக்கே அனுப்ப இருக்கின்றோம். அதை உங்கள் வீட்டில் வைத்து நீங்கள் பூஜை செய்வதன் மூலமாக உங்கள் பூஜை அறையில் கணபதியின் முழு வசியம் ஏற்படும், காரிய சித்திகள் கிடைக்கும். நூற்றி எட்டு நபர்களுக்கு மட்டுமே இந்த ஜாதகத்தை பூஜை செய்து தர இருக்கின்றோம். விவரங்களுக்கு கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. குலதெய்வத்தின் அருள் பெருகட்டும்.